Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கடந்த ஆண்டு வந்துட்டு நம்மளுடைய ரிலேஷன்ஸ், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய உறவினர்கள், நமக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்க நம்மளை விட்டு போயிருப்பாங்க. அப்போ அவங்க வந்துட்டு இந்த புது வருஷத்தை பார்க்க முடியல பாருங்க. அவங்க நினைச்சிருப்பாங்களா, நம்ம இந்த வருஷம் இருக்கிறோம், அடுத்த வருஷம் இருப்போமா இது தெரியலையே அவங்க நினைச்சிருப்பாங்களா? அப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு துக்கம், ஒரு கவலை, ஒரு சோகத்துக்கு நேரா நம்மளை நடத்துது. ஐயோ, போன வருஷம் இவங்க என் கூட இருந்தாங்க, இப்போ இந்த வருஷம் இல்லையே, நம்ம எவ்வளோ ஃபீல் பண்ணுவோம். உண்மைதானே? அதே மாதிரி நம்மளுடைய லைஃப்ல எத்தனையோ பரிசுத்தவான்கள், ஊழியக்காரங்க, மிஷினரிங்க, தெரிஞ்ச விசுவாசிங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர் வீட்டுக்காரங்கன்னு எவ்வளவோ பேர் உலகத்தை விட்டு போயிருப்பாங்க. நம்மளுடைய நமக்கு ரொம்ப ரொம்ப வேண்டப்பட்டவங்க எல்லாம் இப்போ இல்லை நம்ம கூட இல்லை. ஆண்டவர் தயவா கிருபையா நம்மளுக்கு ஜீவனை போட்டு கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி எவ்வளவோ பெரிய பெரிய பணக்காரங்க, பெரிய பெரிய பிரபலமானவர்கள், பெரிய பெரிய சினிமா துறையில இருக்கிறவங்க, சின்ன திரை பெரிய திரை நட்சத்திரங்கள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள், இது எத்தனையோ பெரிய அவங்க வயது முதிர்வுனால உலகத்தை விட்டு போயிருக்கலாம், அல்லது பல மன உளைச்சல்னால இந்த உலகத்தை விட்டு போயிருக்கலாம். எத்தனையோ பேர் வாழ வழி தெரியாம தற்கொலைக்கு நேரா போறாங்க, வியாதினால சாகுறாங்க, நோயினால சாகுறாங்க, மன உளைச்சல்னால சாகுறாங்க, வறுமை தரித்திரத்தினால, வியாதினால பாதி பேர் செத்து போறாங்க, எவ்வளவு பேர் விபத்துனால செத்து போறாங்க. சோ இன்னைக்கு நம்ம இந்த புது வருஷத்துக்குள்ள பிரவேசிக்கும்படி, இந்த புதிய நாளுக்குள்ள, இந்த புது மாசத்துக்குள்ள, இந்த புது வருஷத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்கும்படி தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த கிருபைக்காக, இரக்கங்களுக்காக நம்ம தேவனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். அதுவும் சுகத்தோட, பலத்தோட, ஆரோக்கியத்தோட, பரிபூர்ண நிம்மதியோட, சமாதானத்தோட, சகல சம்பத்தோட, சகல ஐஸ்வர்யத்தோட, அம்மா அப்பாவோட, கணவன் மனைவியோட, குழந்தைகளோட, பேர பிள்ளைங்களோட அப்படிலாம் சுகமா வாழ தேவன் தந்த நல்ல கிருபைகளுக்கு நன்றி சொல்லி நம்ம துதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆமென், ஆமென். வேதத்துல உபாகமம் ஒன்னாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு வருஷத்துலயும் புது வாக்கு தத்தங்கள் ஆண்டவர் நமக்கு என்ன சொல்ல போறாங்க, இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் இல்ல? இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற இந்த வார்த்தை உங்களுக்கு பரிபூர்ண நன்மை உண்டாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடி அப்படின்னா உங்களுக்கு எத்தனையோ வாக்கு தத்தங்கள், நல் வாக்குகள் உங்களுக்கு கொடுத்திருப்பாங்கல்ல, அதை நிச்சயமாய் நிறைவேற்றி உங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிறைவான நல்ல பலன்களையும் தந்து உங்களை மகிழ பண்ணுவார். ஆமென், ஆமென். Have a blessed day. God bless you. Bye bye.
Audio Jungle.